இந்த மாதத்துல தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், அவர்கள் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் என்ன பண்ணாங்களாம், பலுகி பெருகினார்கள்னு வேதம் நமக்கு சொல்லுது. ஏன் அவர்கள் பலுகி பெருகினார்கள் அப்படின்னா, தேவனுடைய வாக்குத்தத்தம் அவர்கள் மேல் இருக்கு. இன்னைக்கு அவருடைய பிள்ளைகளா இருக்கிறிய உங்கள் மேலும் என் மேலையும் தேவனுடைய வாக்குத்தத்தம் இருக்கு. யார் நம்மளை அடக்கி ஆளணும்னு நினைச்சாலோ ஒடுக்கணும்னு நினைச்சாலோ அது என்ன பண்ணாது, நிச்சயமா நடக்காது. நிச்சயமா தேவன் நம்மளை பலுகி பெருக செய்ய போகிறார் என்பதுதான் இந்த மாதத்தின் ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம். சொல்றார் பாருங்க, ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ, எவ்வளவு நம்மளை ஒடுக்கினாலும் சரி, என்னென்ன காரணங்கள் நம்ம மேல நமக்கு அவர்கள் விரோதமாக செய்தாலும் சரி, எத்தனை பேர் உங்களை ஒடுக்கி அடக்கி ஆளணும்னு நினைத்தாலும் அத்தனை பேரையும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அவர்களை மேற்கொண்டு பலுகி பெருக போகிறீர்கள். தேவனுடைய வாக்குத்தத்தம் உங்கள் மேல் உள்ளது. அங்க இஸ்ரவேல் ஜனங்கள் மேல தேவனுடைய வாக்குத்தத்தம், ஆபிரகாமுக்கு கூறின வாக்குத்தத்தம், கடற்கரை மணலை போல அவர்களை பெருக பண்ணுவேன்னு சொன்னாரு. வானத்தின் நட்சத்திரங்களை போல என்ன பண்ணுவேன், உன் சந்ததி இருக்கும்னு சொன்னாரு. வார்த்தை சும்மா இருக்காது இல்லையா? ஆகவே தான் அவர்கள் அவ்வளவாய் பெருகுகிறார்கள். இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் கூட பாருங்க, தேவனுடைய வாக்குத்தத்தம் உங்க மேலேயும் என் மேலேயும் இருக்கு. பிரச்சனைகள் எவ்வளவு நம்ம அடக்கணும்னு நினைச்சாலும், எவ்வளவு பிரச்சனை நம்ம மேல வந்து நம்மளை மேற்கொள்ளணும்னு நினைச்சாலும், அது எவ்வளவு மேற்கொள்ளுதோ அவ்வளவாய் அதை விட அதிகமாய் தேவன் நம்மளை என்ன பண்ண போறாரு, ஆசீர்வதிக்க போகிறார். பலுகி பெருக போகிறோம் நாம். இந்த மாதத்துல தேவன் உங்களுக்காக கூறுகிற வாக்குத்தத்தம் தான். அதனால என்ன பண்ணுங்க, தைரியமா இருங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எனக்கு இதை விட அதிகமாக ஆசீர்வாதம் வரப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையில நீங்க என்ன பண்ணணும், உங்க வாழ்க்கையை நீங்க என்ன பண்ணணும், நடத்தணும். அதுதான் அந்த வசனம் நமக்கு என்ன பண்ணுது, திரும்ப திரும்ப அந்த வசனத்தை படிச்சுக்கிட்டே இருக்கணும் போல தோணுது. சொல்றார் பாருங்க, ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். இது பெருக்கத்துக்கான நேரம். நிச்சயமா நீங்கள் பலுகி பெருகுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.